நம்ம lemon tea.
So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வே டு குன்னூர் போயிட்டு இருக்கோம். குன்னூர் வியூ பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு வருவோம் காய்ஸ். அது இல்லாமல் நான் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ செஞ்சுருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா வேறு பிளாகில் வரும். இது வந்து நெக்ஸ்ட் பிளாக் அதோடது. நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்னேக்ஸுக்காக, ஸ்னேக்கு பேரட்டு அதுக்கு பார்க்குறதுக்காக போனேன், அனிமல்ஸு பேர்ட்ஸ்க்காக. ஸோ அது பார்த்துட்டு வந்து அது ரொம்ப பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம் காய்ஸ். இது வரைக்கும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்ல, அதில் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். ஸோ அங்கே வந்து விசிட் பண்ணிட்டு வந்தேன். அது இல்லாமல் அது வந்து பிளாக் தண்டருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ரொம்ப கம்மியாக தான். இங்கே பிளாக் தண்டர் இங்கே தான் வருது காய்ஸ். அதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் அது இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா செம்ம பிளேஸு. நம்ம வந்து அங்கே வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குன்னூர் வியூ பாயிண்ட் போகிறோம். இது வந்து நெக்ஸ்ட் வீடியோ தான் காய்ஸ். ஸோ குன்னூர் வியூ பாயிண்ட் போயிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நான் வந்து அங்கே ஸ்னேக்ஸ் எல்லாம் கையில் தூக்கிட்டு பார்த்தேன். வேறு லெவல் காய்ஸ், வேறு லெவல். ஸோ நம்ம காய்ஸ் மேலே போக போக வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் ஃபீலிங்ஸ் இருக்கும். நல்லா கூலிங்காகவும் இருக்கும். அது இல்லாமல் நல்லா ஃபீலிங்ஸு, நேச்சர் வந்து ஃபுல்லாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரைடர்ஸோட டீம் போயிட்டு இருக்குது. ஒரு 4-5 ரைடர்ஸ் இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஸ்டாப் ஆகிட்டாங்க. நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம். அதெல்லாம் போகிறாங்க. வாவ், 360 மாட்டியிருக்காங்க ஒருத்தங்க. ஓ CBR guys.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ரொம்ப மேலே வந்துட்டோம் காய்ஸ். மேலே வியூ பாருங்க காய்ஸ், வேறு லெவலு. அது இல்லாமல் ரைடர்ஸ் இருந்தாங்க, அவங்க ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க காய்ஸ். நம்ம வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டல, நம்ம ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கோம். பட்டு அவங்க வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன வியூ பாயிண்ட் வருது அங்கே நம்ம நிறுத்திக்கலாம் வண்டியை காய்ஸ். மேலே ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கே போய் நம்ம நிப்பாட்டிடலாம் வண்டியை. நெக்ஸ்ட்டு என்ன வியூ பாயிண்ட் இருக்குது அங்கே நம்ம வண்டி நிப்பாட்டுவோம். வாவ் காய்ஸ், கீழே போகிறதுக்கே அரை மணி நேரம் மேலே எடுத்துரும் போல. நல்லா மேலே வந்துட்டோம் காய்ஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா செம்ம பிளேஸில் வந்துட்டோம். இங்கே ஒரு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிடலாம், அங்கே போயிடலாம். நான் எப்போவுமே இந்த பிளேஸ் வரைக்கும் வருவேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் முன்னாடி போய்க்கலாம். அங்கேருந்து ஒரு கொஞ்சம் ஃபோட்டோஸ் பிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து திரும்பி வந்து கிளம்பிடலாம் காய்ஸ். ஏன்னா நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம், திருப்பி வீட்டுக்கு போகணும்ல காய்ஸ். அதனால் வந்து இது வரைக்கும் போதும். செம்ம பிளேஸ் காய்ஸ், செம்ம வியூ பாயிண்ட், வேறு லெவல் காய்ஸ். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு நம்ம வந்து யூட்டர்ன் அடிச்சிடலாம் காய்ஸ். ஏன்னா ரொம்ப முன்னாடி போனால் இங்கே திரும்பி வரணும். ஸோ எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்.
ஸோ நம்ம ரொம்ப மேலே வந்துட்டோம் காய்ஸ். இப்போ யூட்டர்ன் அடிச்சுட்டு போயிடலாம். செம்ம வியூ பாயிண்ட் காய்ஸ். நம்ம கீழே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி குடிச்சிடலாம், லெமன் டீ குடிச்சிட்டு திருப்பி போயிடலாம் காய்ஸ். ஓகே, யூட்டர்ன் அடிச்சிட்டோம். இப்போ நம்ம வண்டி வந்து ஆஃப் பண்ணால் கூட போயிடலாம். செம்ம வியூ காய்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா வேறு லெவல் தெரியுது. இங்கே கீழே பார்க்குறதுக்கு வேறு லெவல் சூப்பராக இருக்குது. கீழே பார்க்குறதுக்கு தெரியுதா காய்ஸ்? நம்ம வண்டி ஆஃப்ல தான் போயிட்டு இருக்கு, பட் வியூ பார்த்துட்டே போகலாம் காய்ஸ். செம்ம பிளேஸில் காய்ஸ். ஆனால் இந்த வாட்டி நான் எந்த ஃபோட்டோஸும் அதிகமாக பிக் பண்ணல காய்ஸ். ஏன்னா ஆல்ரெடி நான் முன்னாடி வரும்போது ஃபோட்டோஸ் நிறையா பிக் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து எந்த ஃபோட்டோஸும் பிக் பண்ணல. அதோட நம்ம ரொம்ப ஹை பாயிண்டில் வந்துட்டு யூட்டர்ன் அடிச்சிருக்கோம். வண்டியை ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா கம்ஃபர்டபுளாக இல்லை. View beautiful view guys. ரொம்ப மேலே வந்துட்டேன். திரும்பி வந்து நம்ம கீழே போகும்போது கீழே போயிட்டு நம்ம லெமன் டீ சாப்பிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிடுவோம் காய்ஸ். என்னடா ஆச்சு? இப்போ நான் வண்டி ஆஃப்ல தான் வச்சுருக்கேன் காய்ஸ். ஆனால் அது வந்து இது மட்டும் சாவி மட்டும் ஆனில் இருக்குது, பைக் ஆஃப்ல இருக்குது. பட்டு ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 35, 36, 37 ஸ்பீட் போயிட்டே இருக்கும். ஏன்னா ரொம்ப கீழே போகுது வண்டி, டவுன் தான் போகுதுல்ல. நம்ம லெமன் டீ வந்துடுச்சு. வெதர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருக்குது. Lemon tea guys. So guys, நம்ம வந்து லெமன் டீ குடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து கீழே போயிடலாம். ஏன்னா கொஞ்சம் நல்லா கூலிங் ஆகிட்டே இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம திரும்பி வீட்டுக்கு போகணும். நம்ம சீக்கிரம் போயிடலாம். கீழே சீக்கிரம் போனால் தான் சீக்கிரம் வீட்டுக்கு ரீச் ஆகும்.
ஸோ காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கீழே ரீச் ஆகிட்டோம். எனக்கு கீழே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகலை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பைக் ஆஃபில் தான் வச்சுருக்கேன். 2-3 வாட்டி தான் ஆன் பண்ணேன். பைக் ஆஃபில் தான் வச்சுருக்கேன். ஆஃபில் தான் நான் கீழே வந்திருக்கேன். எனக்கு பெட்ரோல் செலவு மிச்சம் வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேட்டுப்பாளையம் வந்தோம். மேட்டுப்பாளையம் டு குன்னூர் வழியாக நம்ம குன்னூர் பக்கம் போனோம். வியூ பாயிண்ட் வரைக்கும் மேலே போனோம். குன்னூர் வரைக்கும் ஆல்மோஸ்ட் போயிருக்கலாம். பட் நான் வந்து திரும்பி வந்து ரீச் ஆகுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் குன்னூர் வந்து மேலே ஃபுல்லாக போகலை. ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கோட வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Om.